வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் அண்ணாமலை பற்றி வெளியான ஒரு வீடியோ அப்படிங்கிறது முதல் டாபிக். என்னன்னா, டுவெல்த் எக்ஸாமினேஷன் இருக்குல்ல, டுவெல்த் எக்ஸாமினேஷனில் ஒரு மாணவன் ஃபெயில் ஆயிருக்கான்ப்பா. ஃபெயில் ஆயிருக்கான், எட்டு மதிப்பெண் ஒரு சப்ஜெக்டில் எட்டு மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிருக்கான். அடுத்து துணைத் தேர்வு நடக்கும்ல, ரீ எக்ஸாம் நடக்கும் நாற்பது ஐம்பது நாளில். அந்த ஐம்பது நாளில் நல்லா படித்து எவ்வளோ மார்க் தெரியுமா எடுத்திருக்கான்? அதே ஃபெயிலான எட்டு மதிப்பெண் எடுத்த மாணவன் எழுபத்தி ஓரு மதிப்பெண் எடுத்திருக்கான். நார்மலாக பொதுத் தேர்வில் ஃபெயில் ஆகி ரீ எக்ஸாமில் ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுறவங்க மேக்ஸிமம் அப்படி தான் மார்க் எடுப்பாங்க, ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுவாங்க. ஆனால் எட்டு மார்க் எடுத்துகிட்டு எழுபத்தி ஒரு மார்க் எங்கே இருக்குது, எப்படி ஐம்பது நாளில் சாத்தியமானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை இருக்கார்ல, அண்ணாமலையை பற்றி மோட்டிவேஷன் கொடுத்து அண்ணாமலையை தான் இன்ஸ்பிரேஷனாக சொல்லி நல்லா படிக்கணும்ப்பா, பாரு அண்ணாமலையை பாரு, படித்து இப்போ எவ்வளோ பெரிய ஆளாயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய பேரை சொல்லி அந்த மாணவனை மோட்டிவேட் பண்ணியிருக்காரு ஆசிரியர். அதன் பிறகு மாணவன் நல்லா படித்து எழுபத்தி ஒரு மதிப்பெண் எடுத்திருக்கான். அந்த மாணவன் ஆசிரியருக்கும் நன்றி சொல்லியிருக்கான், இன்ஸ்பிரேஷனான அண்ணாமலைக்கும் நன்றி சொல்லியிருக்கான் அப்படிங்கிற ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. இந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கேரளாவுடைய ரேப் பாடகர், இசை பாடகர் வேடன் மீது இளம் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை புகார் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்பான செய்தி வெளிவந்திருக்கு. இப்போ ரேப் இசை பாடகர் வேடன் மீது திருக்காக்கரை போலீசார் வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? லாஸ்ட் லெவன் இயர்ஸில் மக்கள் மருந்தகத்தின் காரணமாக பொதுமக்களுக்கு எவ்வளவு பணம் தெரியுமா மிச்சமாயிருக்கு? அந்த ரிப்போர்ட் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளிவந்திருக்கு. எவ்வளோனா முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபா பொதுமக்களுடைய பணம் மிச்சமாயிருக்கு. இப்போ மக்கள் மருந்தகம் வராமல் இருந்திருந்துச்சுன்னா பிரைவேட் மெடிக்கலுக்கு போயிருப்பாங்கல்ல, அப்படி போயிருந்தா முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அதிகமாக அவங்க ஸ்பெண்ட் பண்ண வேண்டி இருந்திருக்கும். ஆனால் பிரதமர் மோடி லாஸ்ட் லெவன் இயர்ஸில் மக்கள் மருந்தகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூட்டி இப்போ பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் இந்தியாவில் இருக்குது. இதனால மக்களுக்கு முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மிச்சமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே பெரிய ஒரு ரெவல்யூஷனுங்க அது மக்கள் மருந்தகம். நானே என்னுடைய தாத்தா பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த மக்கள் மருந்தகம்லாம் ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்பாக, தெரியறதுக்கு முன்பாக ப்ரைவேட் மெடிக்கலில் தான் போய் மாத்திரை வாங்குவோம். தாத்தாவுக்கு மூவாயிரம் ரூபா, பாட்டிக்கு மூவாயிரம் ரூபா, டோட்டலாக இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மக்கள் மருந்தகம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா இந்த லெவலுக்கு வந்து குறைஞ்சிச்சு காசு. டெஃபினட்டாக அது ஒரு வரப்பிரசாதம், மிடில் கிளாஸ் மற்றும் ஏழை மக்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் பிரதமருடைய மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறத நம்ம பல வாட்டி சொல்லலாம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நெல்லை கவின்குமாருடைய ஆணவ கொலை இருக்கு பார்த்தீங்களா? சுர்ஜித் அப்படிங்கிறவன் தான் குற்றவாளி, அவன் மேலே குண்டாஸ் பாய்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் நேற்று கொடுத்துருந்தேன். அந்த சுர்ஜித்துடைய தந்தை தாய் ரெண்டு பேருமே காவல்துறையில் பணிபுரியக்கூடியவர்கள், ரெண்டு பேருமே எஸ்ஐ அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் நான் சொல்லியிருந்தேன்ல. கவின்குமாருடைய பெற்றோர்கள் நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம், அந்த ரெண்டு பேர் மேலேயும் சுர்ஜித்துடைய பெற்றோர்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கணும், அவங்களை கைது பண்ணால் மட்டும்தான் நாங்கள் எங்கள் பிள்ளையோட பாடியை வாங்குவோம் அப்படின்னு பெற்றோர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. கைது செய்யப்பட்ட சுர்ஜித்துடைய அப்பா இருக்காருல்ல, அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. மேலும் இந்த கேஸை, இந்த ஆணவ கொலை கேஸை சிபிசிஐடிக்கு கவர்மெண்ட் மாற்றிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.